தோல்வி பயம் காரணமாகவே தமிழகம் வருகிறார் பிரதமர் மோடி. முதல்வர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம். இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியிடுகிறது அதிமுக. நீட் ரத்து ரகசியத்தை உதயநிதி தெரிவிக்கவில்லை, இபிஎஸ் விமர்சனம். அதிமுக கூட்டணியில் தேமுதிக 5 இடங்களில் போட்டி, ஒப்பந்தம் கையெழுத்து. அதிமுகவுடன் கூட்டணி என்பது ராசியான கூட்டணி, பிரேமலதா விஜயகாந்த் பேச்சு. 2026 சட்டமன்ற தேர்தலில் நான் யார் என்று காட்டுவேன், வி.கே. சசிகலா பேட்டி. அதிகாரத்தை விட்டுவிட்டு மக்களுக்கு சேவையாற்ற அரசியலுக்கு வந்துள்ளார் தமிழிசை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச்சு. கஷ்டமான முடிவை இஷ்டமாக எடுத்திருக்கிறேன், ராஜினாமா குறித்து பஞ்ச் டயலாக் பேசிய தமிழிசை. மக்களவை தேர்தல் கூட்டணி, பாஜக கூட்டணியில் தமுமுகவுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு. ஈஷா யோகா மைய நிறுவனர் ஜக்கி வாசுதேவுக்கு மூளையில் இரத்த கசிவு, அறுவை சிகிச்சை மேற்கொண்டுள்ளதாக தகவல். வெளிநாட்டிலும் இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்துள்ளது மோடி அரசு, அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. இந்தியாவின் நலனை கருதி பல கட்சிகள் பாஜகவை ஆதரிக்கின்றன, உள்துறை அமைச்சர் அமித்ஷா கருத்து. பாகிஸ்தான் சுரங்க வெடி விபத்து, 12 தொழிலாளர்கள் பலி. 2024 IPL போட்டி, சென்னை வந்தடைந்த பெங்களூரு அணியினர். என்னை கிங் என அழைக்க வேண்டாம், ரசிகர்களுக்கு அன்பு கட்டளையிட்ட விராட் கோலி.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.